வணக்கம் மொட்டைப்பட்ட நேயர்களே. என்ன வணக்கம்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? சூப்பர் ஸ்டார் மாதிரி. நம்ம சூப்பர் ஸ்டார் பற்றி தான் இப்போ வீடியோ. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைங்க, ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் வைங்க, கொஞ்சம் ஃபார்வர்டும் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கப்பா. சரி, ஓகே. என்ன சூப்பர் ஸ்டார் பற்றி நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கிறாங்க. சார், இந்த மாதிரி திருவண்ணாமலையில் 7 பேர் இறந்துட்டாங்களே, என்ன சார் சொல்கிறீங்க அதை பற்றி? என்னது 7 பேர் இறந்துட்டாங்களா அப்படின்றாரு. ஆமாங்க சார், நிலச்சரிவு ஆகி இறந்துட்டாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஓ I'm sorry அப்படின்ட்டு போயினே இருக்காருங்க. ஓ அப்படியா, I'm sorry அப்படின்ட்டு. இல்லை, ஏன் இதை பற்றி நான் பேசுகிறேன்னா, அவர் வந்து எப்பவுமே இந்த மாதிரி அதாவது அவரோட வாழ்நாள் ஃபுல்லாக அப்படி பேசிட்டு போயிருந்தா சரின்னு இருக்கலாம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படி எங்கே பார்த்தாலும் அரசியல் பேசுவார். சிஸ்டம் சரியில்லைங்க, இது சரியில்லை, அது சரியில்லை, இப்படி எப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இப்போ வந்து அவர் ரொம்ப பக்தியாக நினைக்கக்கூடிய கிரிவலம் போகிறாரு. அங்கே வந்து உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்பாத்தெல்லாம் அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. அவ்வளோ அவ்வளோ அவருக்கு வந்து அவ்வளோ ஆர்வமான பிளேஸ் வந்து திருவண்ணாமலை, இமயமலை, சரிங்களா? அங்கே இப்படி ஒரு விபத்து நடந்துருக்குது, இதுக்கு அரசு இதில் இதை பற்றின கமெண்ட்டு எதுவுமே பேசாமல் அவ்வளோ பயமா இல்லை. இதுக்கப்புறம் அப்படி என்ன பயந்து நீங்கள் சொத்து சேர்த்து என்ன பண்ண போறீங்க? பா, ரொம்ப அதான் இப்போதான் தெரியுதுங்க. அதாவது ஏன் இந்த மாதிரி ஒரு ஆட்சி மாற்றம் நடந்ததுன்னா, யார் யார் வீரர்கள், யார் யார் சூரர்கள், யார் யார் சூரப்புலி மொத்தத்தையும் தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி நடிகர்கள் தான் தெரிஞ்சது. இப்போ ரஜினிகாந்த் ஆகட்டும், கமலஹாசன் ஆகட்டும், திரு சூர்யா ஆரம்பிச்சு அப்புறம் இவர் பேர் சித்தார்த்த அவரு, அப்புறம் வந்து ஆர்ஜே பாலாஜி, எவ்வளோ பேர் கருத்து பேசுனாங்க. இப்போ எவ்வளோ பேசிக்கணும்னா வாயை திறக்க மாட்டானுங்களே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி இருக்கு. எப்பா திருந்துங்க, இதுக்கப்புறம் பாருங்க. ஏன்னா இவர் ஃபுல்லாக வந்து ரெட் ஜெயிண்ட் மற்றும் சன் பிக்சர் கிட்ட மாட்டிட்டு இருக்காரு ரஜினி சார். என்ன பண்ணுறது, எல்லாம் காலம் எல்லாம் மேலே இருக்கும், பார்த்துப்பான்ற மாதிரி தான் போகணும். நன்றி, வணக்கம்.